அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவும் அரசே ஏற்கும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
अगर मैंने टर्बन ना पहना होता आप मुझे बोलते खालिस्तानी।
டர்பன் போட்டா காலிஸ்தானியா?
बोला पुलिस को बोलिए, आप मेरे रिलीजन पे नहीं बोल सकते।
அரட்டி விட்ட ஐபிஎஸ் அதிகாரி. மிரண்டு ஓடிய பாஜக நிர்வாகிகள். லூஸ் டாக் விட்டு சிக்கிய பிரபலம். பாஜக மீது கோவத்தில் சீக்கியர்கள்.
नहीं बोल रहा मैं, आप मेरे रिलीजन पे नहीं बोल सकते। क्यों बोला खालिस्तानी?
மேற்கு வங்க மாநிலத்தில் மமதா தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இம்மாநிலத்தின் வடக்கு இருபத்தி நான்கு பர்கானஸ் மாவட்டத்தில் உள்ளது சந்தேஷ்காலி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஷாஜகான் ஷேக். சந்தேஷ்காலி கிராமத்தில் உள்ள பட்டியலின பெண்களுக்கு ஷாஜகான் ஷேக் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் நிலத்தை அபகரித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சம்பவங்களை எல்லாம் வெளியே கூறினால் கடுமையான பின் விளைவுகளை சந்திப்பீர்கள் என்று ஷாஜகான் ஷேக் மிரட்டல் விடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த மாதம் ரேஷன் பொருட்கள் ஊழல் தொடர்பாக ஷாஜகான் ஷேக் வீட்டில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்றனர். அதிகாரிகளை ஷாஜகான் ஷேக் ஆதரவாளர்கள் கடுமையாக தாக்கினர். இதைத் தொடர்ந்து அதிகாரிகளிடம் தப்பிய ஷாஜகான் ஷேக் தலைமறைவாக உள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சந்தேஷ்காலி கிராமத்து பெண்கள் ஷாஜகான் ஷேக் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதனை போலீசார் கண்டுகொள்ளவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஷாஜகான் ஷேக்கின் கூட்டாளிக்கு சொந்தமான கோழி பண்ணைகளை போராட்டக்காரர்கள் தீ வைத்து கொளுத்தினர். ஒரு மாதத்திற்கு மேலாக போராட்டம் நடந்து வருவதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. இதனால் அங்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரிக்க சந்தேஷ்காலி கிராமத்திற்கு சென்ற தேசிய மகளிர் ஆணையம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களாலும் காவலர்களாலும் அப்பகுதியில் பல பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அறிக்கை வெளியிட்டது. மேலும் இந்த விவகாரத்தில் மேற்கு வங்க அரசு கவனக்குறைவாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இதையடுத்து தேசிய பட்டியலின ஆணையத்தின் தலைவர் அருண் ஹால்தார் மற்றும் உறுப்பினர்கள் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணை அறிக்கை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் கடந்த பதினாறாம் தேதி ஒப்படைக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் சந்தேஷ்காலி கிராமத்தில் பட்டியலின சமுதாய மக்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்டுள்ளது. அவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் இந்த விவகாரம் குறித்து குடியரசுத் தலைவர் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்று பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மறுபுறம் காங்கிரஸ் மாநில தலைவரான ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தலைமையிலான காங்கிரஸ் பேரணி வடக்கு இருபத்தி நான்கு பர்கானஸ் மாவட்டத்தில் உள்ள சந்தேஷ்காலி செல்லும் வழியில் தடுத்து நிறுத்தப்பட்டது. முதலில் சர்பேரியாவிலும் பின்னர் மீண்டும் ராம்பூரிலும் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். எதிர்க்கட்சிகள் சந்தேஷ்காலிக்குள் நுழைய விடாமல் தடுக்கப்படுவது ஏன்? மாநில அரசு எதை மறைக்க பார்க்கிறது? அதை ஏன் அரசியலாக்க பார்க்கிறார்கள் என சௌத்ரி கூறினார். மேலும் ராம்பூர் கிராமத்தில் நிறுத்தப்பட்ட பிறகு சௌத்ரி மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினர். இந்நிலையில் சந்தேஷ்காலியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை புகார்களை விசாரிக்க மேற்கு வங்க அரசு டிஐஜி பெண் அதிகாரி தலைமையில் பத்து பேர் கொண்ட குழுவை அமைத்து உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது தேர்தல் நேரம் என்பதாலும் பதை பதைக்க வைக்கும் குற்றச்சாட்டு என்பதாலும் அரசியல் கட்சியை சேர்ந்த பலரும் சந்தேஷ்காலிக்குள் நுழைய முற்படுகின்றனர். இதன் நீட்சியாக கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று மேற்கு வங்க பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி தலைமையிலான குழுவினர் சந்தேஷ்காலிக்கு செல்ல வந்திருந்தனர். அப்போது போலீசார் பாதுகாப்பு கருதி அவர்களை தடுத்து நிறுத்தியதால் மோதல் ஏற்பட்டது. அப்போது சுவேந்து அதிகாரியுடன் வந்த பாஜக எம்எல்ஏ அக்னிமித்ரா பால் என்பவர் காவல்துறை அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது வீடியோவில் உள்ளது. அப்போது அங்கு பணியிலிருந்த ஐபிஎஸ் அதிகாரியை பார்த்து காலிஸ்தானி என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதை கேட்டு வெகுண்டு எழுந்த அந்த அதிகாரி, நான் தலைப்பாகை அணிந்திருப்பதால் என்னை காலிஸ்தானி என்று சொல்கிறீர்கள். எந்த போலீஸ்காரனும் தலைப்பாகை அணிந்து கடமையை செய்தால் அவன் காலிஸ்தானாகி விடுகிறானா? இதுதானா உங்கள் நிலைப்பாடு என ஐபிஎஸ் அதிகாரி பாஜகவின் சுவேந்து அதிகாரி உள்ளிட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவிடம் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இதையடுத்து வந்திருந்தவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் தலைப்பாகை அணிந்திருப்பதால் தான் காலிஸ்தானி என்று அழைக்கப்பட்டதாக ஐபிஎஸ் அதிகாரி செய்தியாளர்களிடம் கூறினார். வீடியோவில் இருக்கும் போலீஸ் அதிகாரி ஜஸ்பிரீத் சிங் என்பதும் இரண்டாயிரத்து பதினாறு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரி என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஜஸ்பிரீத் சிங் தற்போது மேற்கு வங்க காவல்துறையில் உளவுத்துறை சிறப்பு கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து பதிவிட்டுள்ள மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி, பாஜகவின் பிரிவினைவாத அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தையே மீறும் வகையில் அமைந்துள்ளது. பாஜகவை பொறுத்தவரை டர்பன் அணிந்த ஒவ்வொருவரும் காலிஸ்தானியர்களாக தெரிகிறார்கள். மேற்கு வங்கத்தில் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை எடுப்பேன். அதை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நமது தேசத்திற்கான அவர்களின் தியாகங்கள் மற்றும் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டிற்காக மதிக்கப்படும் நமது சீக்கிய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் நற்பெயரை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் இந்த துணிச்சலான முயற்சியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். சீக்கியர்கள் சிலர் இந்த சம்பவத்திற்கு தங்களது வன்மையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.